عليكم ورحمة الله وبركاته. نحمد الله العظيم، نصلي ونصلي على الرسول الكريم وخاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين. أما بعد، الحمد لله ثم الحمد لله. எல்லா புகழ் புகழ்ச்சியும் அல்லாஹ் குறித்தாகட்டுமாக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், சாலிஹீன்கள், ஷுஹதாக்கள், அவுலியாக்கள், குறிப்பாக நம் அனைவர் மீதும் அல்லாஹ் நற்றா கருணை என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் எல்லாம் அஷரத்துல் முபஷ்ஷரா என்று சொல்லக்கூடிய பத்து சஹாபாக்களை பற்றி நாம் எல்லாம் பார்த்து வந்தோம். நேற்றைய தினம் ஐந்து சஹாபாக்களை பற்றி பார்த்தோம். இன்னைக்கு ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து பின்னாடி உள்ள அஞ்சு சஹாபாக்களை பற்றி பார்ப்போம். கண்ணியத்திற்குரியவர்களே, ஆறாவது சஹாபியாக அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. உங்க பேரை கேட்டாலே, அதாவது உங்க பேரை கேட்டாலே பணம் தான் ஞாபகம் வருது. ஏனென்று கேட்டால் அந்த காலத்துல இவங்க தான் மிகப்பெரிய பணக்காரராக இருந்தாங்க. அப்ப உங்க பேரை கேட்டாலே என் உஸ்தாத் சொல்லி காட்டுவாங்க. அதாவது மிஷ்காத் ஷரீஃப் அந்த ஒரு பாபு நடத்தும் போது அப்ப இவங்க பேர் வரும், அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா இவங்க சொன்னாங்கன்னு வரும். அப்ப எங்க உஸ்தாத் சொல்லுவாங்க, ச்சே, நம்முடைய நம்ம மிஷ்காத் பண்ணும்போது பணக்காரருடைய பேர்லாம் வருது, அந்த அளவுக்கு நம்ம எல்லாம் சிறந்தவங்க என்பதாக எங்க உஸ்தாத் சொல்லி காட்டுவாங்க. அப்படிப்பட்ட சஹாபின் சஹாபி இவங்க யாருன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அத்தாவுடைய சொந்தமாக இருக்கிறாங்க. அத்தாவுடைய புறத்துல வந்தாலும் சொந்தக்காரங்க, அம்மாவுடைய புறத்துல வந்தாலும் இவங்க சொந்தக்காரங்க. அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. சவுண்ட் கேக்குதுமா? கண்ணியத்திற்குரியவர்களே, இவங்களை பத்தி சொல்ல போனா இவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன நேரத்திலேயே, அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இஸ்லாத்தை ஏத்துக்கங்க என்பதாக சொல்லும் போது இவங்க என்ன பண்ணாங்கன்னா முந்தியே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட சஹாபி. இவங்களோட சிறப்பை பத்தி சொல்ல போனா இவங்க ரொம்ப பெரிய பணக்காரவங்க. இவங்க இஸ்லாத்துக்கு மிகவும் எப்படி இருந்தாங்க, உதவி நாசிராக இருந்தாங்க, உதவியாளராக இருந்தாங்க. அவங்களுடைய பணத்தை முழுக்க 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 இஸ்லாத்துக்காக வேண்டியும் இஸ்லாத் மார்க்கத்துக்காக வேண்டியும் என்ன பண்ணாங்க, இவங்க சொத்துக்களை என்ன பண்ணாங்க, வக்ஃப் செஞ்சாங்க, தியாகம் செஞ்சாங்க. அப்படிப்பட்ட சஹாபியாக இவங்க அமைகிறாங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, இவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இவங்க எப்படிப்பட்ட சஹாபினா யாருக்குமே கிடைக்காத பாக்கியம். என்ன பாக்கியம் அப்படின்னு கேட்டா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு தொழுக வச்ச சஹாபாக்களில் ஒரு சஹாபியாக இவங்க அமைகிறாங்க. அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. எந்த சஹாபாக்களுக்குமே கிடைக்கல, நபிக்கு தொழுக வைக்கிறது பெரிய பாக்கியம். நபி அவங்களுக்கு பின்னாடி தொழுகிறாங்க. யாருக்கு பின்னாடி? அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அவங்களுக்கு பின்னாடி தொழுகிறாங்கன்னா அப்ப அந்த சஹாபி எப்படிப்பட்ட சஹாபியாக இருப்பாங்க என்பதாக யோசிக்க வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, அஷரத்துல் முபஷ்ஷரா என்று சொல்லக்கூடிய ஏழாவது சஹாபியாக சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. இவங்க எப்படின்னா ஆரம்ப காலத்துல முந்தி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டாங்க. வஸ்ஸாபிகுல் அவ்வலுன், அதாவது முந்தி முந்தி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டாங்க. இவங்க இஸ்லாத்தை ஏற்கும் போது அவங்களுடைய அபு அவங்களுடைய அத்தா என்ன பண்ணாங்கன்னா, இது மாதிரி இது மாதிரி என்ன என்ன இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாத, நபியுடைய மார்க்கத்தை என்ன பண்ணு விட்டுரு என்பதை சொல்லும் போது அவங்க அத்தாட்ட இப்படி சொன்னாங்களே. எப்படின்னா அல்லாஹ் குர்ஆன்ல கூறுகிறான், அதாவது இஸ்லாத்துக்கு பாதகமாக இஸ்லாத்துக்கு எதிராக உங்க அம்மாவும் உங்க அத்தாவும் ஏதாச்சும் சொன்னா நீங்க உங்க அம்மா அத்தாவுடைய பேச்சை நீங்க கேட்காதீங்க என்பதாக அல்லாஹ் குர்ஆன்ல கூறுகிறான். அந்த அடிப்படையில இஸ்லாத்திற்கு பா பாதகமாக என்ன பண்ணாங்கன்னா, இஸ்லாத்துக்கு எதிராக இவங்க அத்தா செய்ய சொன்னாங்க. இவங்க அல்லாஹ் குர்ஆன்ல இப்படி கூறுறான், இஸ்லாத்துக்கு பாதகமாக யாராச்சும் சொன்னா அத்தா அம்மா பேச்சை கேட்கக்கூடாது, அந்த அடிப்படையில நானும் உங்க பேச்சை கேட்க மாட்டேன் என்று சொன்னார்கள் சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. இவங்களை பத்தி புகாரி ஷரீஃப்ல பதிவு செய்யும் போது சொல்லுவாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன பண்ணாங்கன்னா எப்போதும் தூங்குவாங்க. அவங்க வாழ்க்கையில நிம்மதியா தூக்கமே கிடையாது. இருந்தாலும் அவங்க என்ன பண்ணாங்கன்னா தூக்க தூங்குவாங்க, நைட் நைட்டு தூங்குவாங்க. இப்ப ஒரு நாள் என்ன பண்ணாங்கன்னா புரண்டு புரண்டு படுத்து கிடக்காங்களா, எப்போதும் இல்லாம புரண்டு புரண்டு படுத்து கிடக்காங்களா. அப்ப ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா கேட்கிறாங்களா, யா ரசூலல்லாஹ், யார் சொல்லலாம், இது மாதிரி நீங்க எப்படி புரண்டு படுத்து கிடக்குறீங்க, என்ன காரணம் இந்த மாதிரி கேட்கும் போது அப்புறம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லி காட்டுவாங்களா, எனக்கு யாராச்சும் இப்ப பாதுகாவலர் கிடைச்சா நல்லா இருக்கும், எனக்கு இப்ப பாதுகாவலர் கூட யாராச்சும் இருந்தா நல்லா இருக்கும் என்பதாக இவங்க என்ன பண்ணாங்கன்னா ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சொன்னாங்களா. இப்ப அங்க வீட்டு வாசல்ல யார் நிக்கிறாங்கன்னா சாதிக்கு அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு நிக்கிறாங்க. அப்ப செய்தி கேட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்கு வெளியில வராங்க. வந்து கேட்கிறாங்க, அபூ வக்காஸே உனக்கு என்ன ஆச்சு, நீ என்ன வீட்டு வாசல்ல நிக்கிற? இல்ல யா ரசூலல்லாஹ், நான் நைட்டு தூங்க போனேன். அப்ப பார்த்து எனக்கு என்ன தோணுச்சுன்னா, இன்னைக்கு எப்போதும் நம்ம நிம்மதியா தூங்கிட்டு இருக்கோம், இன்னைக்கு யாருக்காச்சும் நம்ம என்ன பண்ணுவோம், பாதுகாவலராக வீட்டுக்கு பாதுகாவலராக இருப்போம் என்பதாக என் உள்ளத்துல தோணுச்சு யா ரசூலல்லாஹ். அதனால என்ன பண்ணேன், உங்க வீட்டுக்கு வாசலுக்கு நான் என்ன பண்ணேன், வந்துட்டேன். கண்ணியத்திற்குரியவர்களே, இதுல சிந்திக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, நபியுடைய எண்ணமும் அபூ வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்களுடைய எண்ணமும் ஒரே மாதிரி இருந்துச்சு. இவங்க என்ன சொன்னாங்க, இவங்க எதுக்கு புரட்டு படுத்தாங்க, எனக்கு யாராச்சும் பாதுகாவலர் கிடைச்சா நல்லா இருக்குமே. அப்ப உடனே அபூ வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்க வீட்டுக்குள்ள வந்துட்டாங்க. காரணம், இவங்களுடைய எண்ணமும் இவங்களுடைய எண்ணமும் ஒரே மாதிரி இருந்துச்சுன்னா அப்ப எந்த அளவுக்கு சஹாபாக்களில் சிறந்தவர்களாக இருந்தா இருந்திருப்பார்கள் என்பதாக நீங்க தான் யோசிக்க வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, அடுத்து எட்டாவது சஹாபியாக அபூபை அபூ உபைதா இப்னுல் ஜர்ராஹ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அவங்க எட்டாம் சஹாபியா இருக்கிறாங்க. அபூ உபைதா இவங்களை பத்தி சொல்லும் போது உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களும் உமர் ரலியல்லாஹு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களும் இந்த அபூ உபைதா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களும் ஒரு வேலை வெளியில போறாங்க. எதுக்காக அப்படி போறாங்கன்னா, ஒரு ஊர்ல யாரு ஹலீஃபா என்று தெரிய தெரிவதற்காக என்ன பண்ணாங்கன்னா, நியமிக்கிறதுக்காக இந்த மூணு பேர் போறாங்க. அப்ப அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு உள்ளத்துல சொல்லிக்கிறாங்க, நம்ம அந்த இடத்துக்கு போனா நம்மளை மட்டும் நம்மளை ஹலீஃபாவாக யாரும் ஆக்கிவிடக் கூடாது, மாறாக ரெண்டு நபர்கள்ல யாராச்சும் ஒரு ஆளாக யாராச்சும் ஆக்கி விட்டுருவோம். உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க உள்ளத்துல சொல்லிக்கிறாங்க, இன்னைக்கு நம்ம அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவங்கள தான் ஹலீஃபாவாக நம்ம என்ன பண்ணணும், சொல்லணும் என்பதாக நினைக்கிறாங்க. அபூ உபைதா ரலியல்லாஹு தஆலா அவங்க அமைதியா வராங்க. இப்ப அந்த ஊருக்கு போயிட்டாங்க. ஊருக்கு போகும்போது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவங்க அவங்க வலது கையை வச்சு உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்கள பிடிச்சிட்டாங்க. இடது கையை வச்சு அபூ உபைதா ரலியல்லாஹு தஆலா அவங்கள பிடிச்சிட்டாங்க. அப்ப சொல்றாங்களா, மக்களே நீங்க என்ன பண்ணுங்க, இந்த இரண்டு நபர்களை உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்களையும் அபூ உபைதா இந்த இரண்டு நபர்களை நீங்க யாரை வேணாலும் ஹலீஃபாவாக நினைச்சுக்கலாம், யாரை வேணாலும் நீங்க ஆக்கிக்கலாம் என்பதாக சொல்லும் போது அப்ப உமர் ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்களா, இல்ல இல்ல, உண்மையான ஹலீஃபா யார் என்று கேட்டால் யாரு? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தான். கண்ணியத்திற்குரியவர்களே, நீங்களாம் யோசிக்க வேண்டும். ஹலீஃபாவாக ஹலீஃபாவுடைய பதவி கிடைக்கிறது பெரிய பாக்கியம், அவங்கள சொல்றதுக்கு பெரிய பாக்கியம். இவங்களை போலலாம் இவங்களை போலலாம் என்று சொல்றது பெரிய பாக்கியம். ஆனால் அபூ உபைதா ரலியல்லாஹு தஆலா அவர் அவர்களை ஹலீஃபாவாக ஆக்கலாம் ஒரு முடிவு சொன்னது பெரிய பாக்கியம் தான். ஏனென்று கேட்டால், ஒரு தலைவராக இருக்கிறார் என்று கேட்டால் அவரை முடிவு செய்யும் போது அது பெரிய பாக்கியம். ஆனால் இவங்களை ஹலீஃபாவாக ஆக்கலாம் என்ற யோசனை கொடுப்பதுதான் பெரிய பாக்கியம் தான். கண்ணியத்திற்குரியவர்களே, இவங்க வந்து என்னன்னா இஸ்லாத்துல ஒரு பட்டத்தை வாங்குறாங்க. என்ன பட்டம்னா, இவங்க தான் இஸ்லாத்துல அமீன், நம்பிக்கையாளர், உண்மையாளர் என்ற பட்டத்தையும் இவங்க அபூ உபைதா ரலியல்லாஹு தஆலா அவங்க இஸ்லாத்துல நம்பிக்கையாளர் என்ற பட்டத்தை வாங்குறாங்க. இப்பெல்லாம் அதாவது நம்ம ஊர்ல மூணு வருஷம் உசூல் உசூல் ரசனால மூணு வருஷம் முடிச்சா ஆலிமோட பட்டம் வாங்குறாங்க. அதே மாதிரி ஆண்களுக்கு ஏழு வருஷம் இல்லாட்டி எட்டு வருஷம் இது பண்ணா ஆலிமோட வாங்குறாங்கள, அதே மாதிரி இஸ்லாத்துல பாடுபட்டு இஸ்லாத்துல ஒரு இவங்க அபூ உபைதா ரலியல்லாஹு தஆலா பட்டம் வாங்குற, என்ன பட்டம் வாங்குறாங்கன்னா அமீன், நம்பிக்கையாளர், உண்மையாளர் என்ற பட்டத்தையும் என்ன பண்றாங்க, வாங்குறாங்க. அப்ப எந்த அளவுக்கு சிறப்பிப்பவராக இருப்பாங்க என்பதாக நீங்கள் எல்லாம் யோசிக்க வேண்டும். அதே மாதிரி ஒன்பது ஒன்பதாவது சஹாபியாக தல்ஹா பின் உபைதில்லா ரலியல்லாஹு தஆலா அவங்க இருக்கிறாங்க. இவங்களை பத்தி சொல்லும் போது இவங்களும் இஸ்லாத்துல வஸ்ஸாபிகூன அவ்வலும், அதாவது இஸ்லாத்துல முந்தியதாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்றாங்க. இஸ்லாத்துல முதலாவதாக என்ன பண்றாங்க, இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்றாங்க. இவங்களை பத்தி சொல்லும் போது இவங்க ஒரு தாஜிர், ஒரு வியாபாரியாக இருந்தாங்க. எப்படி என்று கேட்டால், மக்காவிலிருந்து ஷாம் நாட்டுக்கு வியாபாரம் செய்யக்கூடிய வியாபாரிகளில் இவங்களும் ஒரு தாஜிராக வியாபாரியாக என்ன பண்ணாங்கன்னா அமைஞ்சாங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, இவங்களை பத்தி சொல்லும் போது முழுக்க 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 வியாபாரம் செஞ்சு முழுக்க முழுக்க இஸ்லாத்திற்காக வேண்டி அதிகமாக செலவு செய்த செலவு செய்த சஹாபாக்களில் இவங்களும் ஒரு ஆள் தான். இவங்களை பத்தி சொல்லும் போது பத்ர் போர்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன பண்ணாங்கன்னா எல்லாரையும் கூட்டிட்டு போறாங்க. முன்னூத்தி பதிமூணு சஹாபாக்களை கூட்டிட்டு போறாங்க. இந்த தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அவங்க மட்டும் என்ன பண்ணாங்க, நபி என்ன பண்றாங்கன்னா, இல்ல வேணாம் தல்ஹாவே, நீ இங்கே இருங்க என்றாக சொல்றாங்க. இவங்களுக்கு பெரிய ஒரே கவலை, என்னடா நம்ம முன்னூத்தி பதிமூணு சஹாபாக்கிறாங்க, நம்மள ஆகும்னு பார்த்தோம், நம்மளை நபி என்ன பண்ணல, ஏற்றுக்கொள்ளலையே என்பதாக ரொம்ப கவலைப்படுறாங்க. அப்ப அடுத்த அடுத்த போர் என்னன்னா உஹது போர். உஹது போர்ல பத்ர் போர்ல எந்த அளவுக்கு கவலைப்பட்டாங்களோ, உஹது போர்ல எப்படிப்பட்ட பாக்கியம் கிடைச்சிச்சுன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பக்கத்துல இருந்து போர் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்தான். இன்னும் அவங்க வாயாலே சொல்லுவாங்களா, அதாவது உஹது போர்ல வந்து இஸ்லாத்துக்கு ஏன்னா இஸ்லாத்தை வந்து என்ன பண்ணாங்கன்னா இஸ்லாமியர்களை அழிக்க வந்தாங்க. அப்படிப்பட்ட போர். இப்ப இவங்க சொல்றாங்களா, யா ரசூலல்லாஹ், உங்களுடைய கழுத்து என்னுடைய கழுத்து, உங்களுடைய முகம் என்னுடைய முகம், உங்களுடைய உடல் உறுப்புல எல்லா உறுப்புகளும் என்னுடைய உடல் உறுப்பு, அதனால யாராச்சும் உங்களை தாக்க வந்தாங்கன்னா அது அந்த தாக்குதலை நான் வாங்குகிறேன் என்று சொன்ன சஹாபாக்களில் அபூ தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. இவங்க சொல்றாங்க, அதாவது கிதாப்ல பதிவு செய்யும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு எழுபது அம்புகளை காஃபிர்கள் விட்டார்கள். அந்த அம்புகளை இந்த அபூ தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உடம்புல எந்த அம்பை படவிடாமல் எழுபது அம்புகளை தன்னுடைய உடம்புல வாங்குறாங்க அபூ தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அப்படிப்பட்ட சஹாபாக்களாக இந்த தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க இருக்கிறாங்க. அல்லாஹ் குர்ஆன்ல கூறும்போது சொல்லுவானா, அதாவது இந்த சஹாபாக்கள் என்ன பண்ணாங்க? சிறந்தவங்க. அதாவது அந்த நிலைமையை பார்த்து குறித்து அல்லாஹ் ஒரு ஆயத்து இறக்கும் போது இந்த சஹாபாக்கள் என்ன பண்ணாங்க? சிறந்தவங்க. அப்ப முஃபஸ்ஸிரீன்கள் குர்ஆனுடைய விளக்க உரையாளர்கள் கிதாபில் எழுதும் போது அல்லாஹ் இந்த ஆயத்துல முக்கியமாக குறிப்பிடக்கூடிய ஒரு சஹாபி யாருன்னா த- தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அப்ப அல்லாஹ்வே குர்ஆன்ல இவங்களை சூசகமாக சொல்ல சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த சஹாபி இஸ்லாத்திற்காக வேண்டி மார்க்கத்திற்காக வேண்டி எந்த அளவுக்கு பாடுபட்டிருப்பாங்க நம்மளாம் யோசிக்க வேண்டும். அதே மாதிரி கடைசியாக பத்தாவது சஹாபியாக அமையும் போது சயீத் சயீத் பின் அதாவது சயீத் பின் ஜெயித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க தான் பத்தாவது சஹாபியாக அமைகிறாங்க. இவங்களை பத்தி சொல்லும் போது உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுக்கு அவங்க அதாவது சாத் ரலியல்லாஹு தஆலா அதாவது சாத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க தான் என்ன பண்ணாங்கன்னா இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்றாங்க. இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு அவங்களுக்கு பின்னாடி தான் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களும் என்ன பண்றாங்க? இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்றாங்க. உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுக்கும் இவங்களுக்கும் பெரிய ஒரு நிஸ்பத் இருந்துச்சு, ஒரு தொடர்பு இருந்துச்சு. என்ன தொடர்புனா சயீத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுடைய ம், அவங்களுடைய மகளை தான் என்ன பண்ணாங்கன்னா உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க திருமணம் செஞ்சாங்க. அப்ப திருமணம் செஞ்சா என்ன உறவு வரும்? இவங்க மாமனாரு, இவங்க மாப்பிள்ளை என்ற உறவு வரும். இன்னும் கிதாபுல பதிவு செய்வாங்க, உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுடைய அவங்களுடைய சகோதரியை தான் யாரு திருமணம் செஞ்சா? சயீத் பின் ஸைத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க திருமணம் செஞ்சாங்க. அப்ப இவங்க அவங்களுக்கு மாமனாரு, மாமனார் மாப்பிள்ளை. அதே மாதிரி உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுடைய சகோதர சகோதரியை திருமணம் செய்யக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் சயீத் பின் ஸைத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுக்கு அல்லாஹ் தஆலா கொடுத்தான். இவங்க வந்து இவங்களும் இஸ்லாத்தை வந்து முதலாவதாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய சஹாபாக்களில் ஒரு சஹாபியாக அமைகிறாங்க. இவங்களை பத்தி சொல்லும் போது அதாவது இவங்க ஒரு பட்டத்தை வாங்குறாங்க. என்ன பட்டம்னா இவங்க வந்து இஸ்லாத்துல எப்படிப்பட்ட சஹாபினா கிதாபில் பதிவு செய்ய சொல்றாங்க, அல்லாஹ் இவங்க துவா செய்ய ஆரம்பிச்சாங்கன்னா துவா செஞ்சு முடிக்கிறதுக்குள்ளே அல்லாஹ் தாலா இவங்களுக்கு கேட்டதை அல்லாஹ் தாலா கொடுத்துருவான். அல்லாஹ் எல்லாரும் கொடுக்குறாங்க, அல்லாஹ் எல்லா சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் நம்மளுக்கு அல்லாஹ் கொடுக்கட்டுமா, ஆமீன். இருந்தாலும் இந்த சஹாபி எப்படி அல்லாஹ் இவ்வளவு சிறப்பாக்கினானா துவா கே கேட்பாங்க, அல்ஹம்துலில்லாஹ் யா அல்லாஹ் இதை குர்ரா யா அல்லாஹ் இதை குர்ரா யா அல்லாஹ் என்பதாக கேட்டு ஸல்லல்லாஹு தஆலா வஸல்லம் முபாரக் அலா ஹைர் ஹல்கி இதை ஓதி முடிக்கிறதுக்குள்ளேயே அவன் கேட்டதை அல்லாஹ் தஆலா கையோடு கொடுத்து விட்ட சஹாபாக்களில் ஒரு சஹாபியாக இந்த சயீத் பின் ஸைத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க இருக்கிறாங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, நாங்கெல்லாம் நேற்று அஞ்சு சஹாபாக்களையும் இன்னைக்கு ஐந்து சஹாபாக்களை பற்றி பார்த்தோம். சஹாபாக்களை பற்றி சொல்லக்கூடிய காரணம் என்னன்னு கேட்டால், இவங்க வாழ்க்கையில இந்த படிப்பினை இருக்கு, இவங்க வாழ்க்கையில இந்த படிப்பினை இருக்கு என்பதாகத்தான் நாம் எல்லாம் சொல்லக்கூடிய ஒரே ஒரு காரணம். அதனால நீங்கள் எல்லாம் உங்களுக்கெல்லாம் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். நேற்று அஞ்சு சஹாபாக்கள் வரலாறு உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் நான் நம்புறேன். இன்னைக்கு சொன்ன சஹாபாக்கள்.